ஷியாவை எதிர்த்தவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், அலி விஷயம் வரும் பொழுது வந்து அவர் இந்த உஸ்மான் கொலையில் அவர் நடந்து கொண்ட விதம் ஒட்டுமொத்த உம்மத்திலேயே ஒரு பகுதி அவரோட போருக்கு போகிற அளவுக்கு உள்ள சம்பவம் நடந்திருக்குல்ல, அதை சொல்லும் பொழுது இவர் வந்து அதை செஞ்சிருக்க கூடாது, இந்த குறைஞ்சபட்சம் இப்படியாவது சொல்லியிருக்கணும். எப்படி சொல்லணும்? முகமது அபுபக்கரையும் மாலிக் அஸ்தரையும் கிட்ட அவர் எடுத்திருக்க கூடாது, விரட்டி அடிச்சிருக்கணும், விரட்டி அடிக்காட்டா கூட அந்த பதவி கொடுக்காம இருந்திருக்கணும் அப்படின்னா சொல்லியிருக்கிறாங்களா? எதுக்காக வேண்டி அவ அவருடைய மற்ற எல்லா தவறையும் பேசும்போது சிரிச்சு சிரிச்சு கேட்குறீங்க, நீங்களும் சொல்கிறீங்க அவர் செஞ்சார் இவர் செஞ்சார் அதெல்லாம் போட்டுட்டு அம் அம்மாரை வைத்து கொண்டு அலி பக்கம் தான் நியாயம்லாம் பேச எழுதி வச்சுருக்கிறீங்களே. அப்படி பேசக்கூடியவர்கள் வந்து இந்த சிஃபின் வந்து சாரி ஒட்டகப்போர் எதுக்கு நடந்துச்சு, எதுக்காக வேண்டி ஆயிஷா நாயகி படையெடுத்து போனாங்க, என்ன நம்பிக்கையில் மக்கள் உங்கள் பக்கம் திரண்டாங்க, இதானே? அப்போ இதை சொல்லணும்ல. இந்த ஏன் முகமது அபுபக்கரை பக்கத்தில் வச்சுருந்தாரு, எதுக்கு மாலிக் அஸ்தர் வச்சுருந்தார்? இந்த ஒரு கேள்விக்கு நீங்கள் யாராவது பதில் சொல்லியிருக்கீங்க, இது வரைக்கும் சொல்லியிருக்கிறீங்களா? பதினாலு நூற்றாண்டா சொல்லியிருக்கிறீங்களா? அப்போ அவங்களுடைய தவறை வந்து தவறுன்னு இவங்க சொல்லாமல் கடந்து போகிறாங்கல்ல, அவர் எந்த உறுப்பினும் இல்லை, அவர் நாட்டமே இல்லை, எதுக்கு இப்படி சொல்கிறீங்க? நாட்டமே இல்லாட்டி எதுக்கு அவங்களுக்கு பதவி கொடுக்கணும், அவங்களுக்கு பக்கத்தில் வச்சுக்கிறேன்னு கொன்றாண்டு தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு இப்படி கவர்னர் பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் கண்டிச்சிருக்கணும். அதனால தான் நான் சொல்கிறோம்.
ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை விரும்பி இருக்கலாம், அதுல சந்தேகம் இல்லை, விரும்பி இருக்க வேண்டும் ஒரு முஃமினா இருந்தா. ஆனால் விருப்பத்துக்கு மாற்றமான செயல்பாடு என்ன செஞ்சுட்டு அவர்கள் வந்து வெளிப்பட்டுட்டு கொன்றவர்களுக்கு எதிராக அட்லீஸ்ட் ஆக குறைஞ்ச நடவடிக்கையிலும் என்ன செய்யல யசீத் எடுக்கல. கொன்றவர்களுக்கு எதிராக அட்லீஸ்ட் ஆக குறைஞ்ச நடவடிக்கையிலும் என்ன செய்யல யசீத் எடுக்கல. கொன்றவர்களுக்கு எதிராக அட்லீஸ்ட் ஆக குறைஞ்ச நடவடிக்கையிலும் என்ன செய்யல யசீத் எடுக்கல. சரி, படையா படையின்ற காரணமாக கொண்டாடுற எப்பவுமே மற்ற மற்ற சில அத்துமீறுகள் செஞ்சாங்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மதிக்காம அத்துமீறு செஞ்சாங்க, அதுக்கான எந்த நடவடிக்கையும் யசீத் என்ன செய்யல எடுக்கல. மற்ற மற்ற சில அத்துமீறுகள் செஞ்சாங்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மதிக்காம அத்துமீறு செஞ்சாங்க, அதுக்கான எந்த நடவடிக்கையும் யசீத் என்ன செய்யல எடுக்கல. மற்ற மற்ற சில அத்துமீறுகள் செஞ்சாங்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மதிக்காம அத்துமீறு செஞ்சாங்க, அதுக்கான எந்த நடவடிக்கையும் யசீத் என்ன செய்யல எடுக்கல. எனவே அந்த வகையில முஸ்லிம்கள் வந்து என்னது ஒரு அநிய வலா தர்க்கனு இல்லல்லதீன பலமும் அநியாயம் செய்தவர்களுக்கு சார்பாக நீங்கள் சாய்ந்து விட வேண்டாம். ஃபதமஸ்ஸக்கும் உங்களுக்கும் அந்த தண்டனை என்ன செய்யலாம் வந்து விடலாம் அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அது அநியாயம் நடந்தது அநியாயம்டா, அவர்களுக்கு சார்பா நம்ம போனோம்னா என்ன, அது நமக்கு அந்த அநியாயம் செஞ்சிட்டு வந்துடும். எனவே அல்லாஹ்வுடைய அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேரருக்கு நடந்த ஒரு அநியாயம் அது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேரருக்கு நடந்த ஒரு அநியாயம் அது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேரருக்கு நடந்த ஒரு அநியாயம் அது. இது மிக முக்கியமாக நம்ம என்ன செய்யணும், அந்த யசீதுடைய வாழ்க்கையில அதாவது பெரிய ஒரு விமர்சனமாக வரதுக்கு காரணமாக அமைஞ்சது.